ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டலாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து பன்னிரு ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குரிய சிறப்பான பலன்கள். அதாவது என்னன்னா, நண்பர்கள் கொலீக்ஸால கூட வேலை செய்கிறவங்கெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருக்கணும். ஏன்னா வேலை செய்கிற இடத்துல தான் நம்ம வந்து ரொம்ப ஒரு மன நிம்மதியாக வேலை செய்யணும். கூட இருக்கிறவங்க நம்மளுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்பொழுது நம்ம வேலை செய்கிற இடத்துல நிம்மதியாக இருந்தால் வீட்லேயும் வந்து நம்மளுக்கு அந்த ஒரு சந்தோஷம் வந்து சிறப்பாக இருக்கும். வீட்டில் நிம்மதி இல்லைன்னா வேலையில் பார்க்க பண்ணுவோம், வேலையில் இல்லைன்னா வீட்டில் வந்து பண்ணுவோம். இப்படி தானே போகும் இல்லையா? அதையெல்லாம் கடந்து வருவதற்கும் நண்பர்கள் நல்லா வந்து அமைவதற்கும் மிதுனத்தை பொறுத்த வரைக்குமே என்ன சொல்கிறது, நிறைய ஒரு சிறப்பான நண்பர்கள் எங்களுக்கு எங்களுக்கு இன்னும் அமையலைன்ற ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். அந்த குறையெல்லாம் தீர்வதற்கு நம்ம இந்த காலம் என்ன வழிபாடு பண்ணலாம். இந்த வருடம் உங்களை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நல்ல வருடம். நீங்கள் நல்லா வந்து செயல்படுத்தி அதை வந்து ஃபுல்ஃபில் ஆக்கலான்னு சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே உங்களுக்கு பத்தில் வந்து சனி வரப்போகிறார், அவர் எட்டுக்குரியவரும் கூட சொல்லியாச்சு. இப்போ இந்த காலகட்டம் வந்து நீங்கள் சனிக்கிழமை தோறும் நாகத்தை குடையாக வைத்திருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. கருமாரி அம்மன், பண்ணாரி அம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன், சமயபுரம், இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு வைத்துக்கொள்வது, இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உக்கிரமான தெய்வங்களெல்லாம் கொஞ்சம் வழிபடும் பொழுது உங்களுக்கு ரொம்ப இருக்கும், நல்லாவே இருக்கும். அந்த கொலீக்ஸோடு இருக்கிற பிரச்சனை, அதே போல் நம்மளுக்கு உடன் ப வேலை செய்கிறவங்களோட இருக்கிற பிரச்சனையெல்லாம் நமக்கு நீங்கிடும். நம்மளுக்கு பத்தில் சனி இருந்தாலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய, இப்போ தசாபதிலாம் சிறப்பாக இல்லை அப்படின்றவங்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழு பத்துக்கு உடைய குரு இப்போ லக்னத்தில் வந்து அமர்ந்துட்டார். அப்போ அவர் பாதகாதிபதியும் கூட. அப்போ தொழில் செய்கிற இடங்களில் ப்ளஸ் ஆர் மைனஸ் நம்மளை கடந்தே வரும். அப்போ தொழில் செய்கிற இடத்துல நம்ம நிம்மதியாக இருக்கணும் இல்லையா? அதற்கு இந்த மாதிரி நம்ம வந்து சனிக்கிழமையில் நம்ம அந்த அம்பாலை வழிபட்டு ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி நம்ம வந்து ஒரு மூணு எலுமிச்சம்பழம் வச்சுருங்க. ஒரு எலுமிச்சம்பழம் நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிட வேண்டியது. ஒரு எலுமிச்சம்பழம் நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சிடணும். ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் பையில் வச்சுக்கும் போது எப்போவுமே உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இதன் மூலம் நீங்கள் வந்து சிறப்பாக ஊக்கமாக செயல்பட்டு நல்ல ஒரு பலன்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நிறைய இந்த ஒரு கர்ப்பிணி பெண்களுக்கு உங்களால் இந்த உதவிகளை செய்யுங்க. ஒரு ஏழு மாதம் இருக்கிறாங்க ஒரு கர்ப்பிணி பெண்கள், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம், ஒரு நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இயன்ற உதவிகளை செய்யும்போது, அவங்களுக்கு அந்த பிரசவத்திற்கு ஏதாவது உதவி செய்யும் போதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.